வணக்கம் அக்கா. என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு நான் வணங்குற தெய்வத்தை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்னன்னா ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். உலக உலகத்துக்கெல்லாம் தாயான மீனாட்சி சுந்தரேசர் அவங்களுடைய நாளைக்கு திருமணம் அவங்களுக்கு. அதை பற்றின ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை என்னுடைய அன்பு பட்டாம்பூச்சிகளுக்கும் என்னுடைய அன்பு மக்காவுக்கும் சொல்லலான்னு வந்திருக்கேன். சரிங்களா? நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் என் குட்டி பாப்பாவை பார்த்தேன். குட்டி பாப்பான்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து அம்மா அப்பா இல்லை, ஆனால் எனக்கு வந்து மீனாட்சியை முதல் முதல்ல பார்க்கும்போது குட்டி பாப்பாவாக தான் தெரிஞ்சாங்க. நம்ம வணங்குற தெய்வத்தை ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பார்ப்போம். எனக்கு மலையனூரில் இருக்க அங்காளம்மன் வந்து அம்மா. மீனாட்சியை பார்த்த உடனே எனக்கு குட்டி பொண்ணு அப்படி தான் தோணுச்சு. மீனாட்சி அம்மன் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நான் பார்த்தது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்போ தான் பார்த்தேன். அவங்களோட குலதெய்வம் வந்து மதுரையில் இருக்காங்க, காண்டை கன்னி அம்மன். அந்த திருவிழாக்கு போகும்போது தான் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் பார்த்தோம். அதுலேருந்து தான் வந்து இந்த விஷயம் வந்து ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வு. அதில் ஒரு நிகழ்வு, விசேஷமான விஷயம், தாலி சரடு மாத்துறது. அந்த தாலி சரடு மாத்துறதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தாலி சரடு மாத்துறதுன்னா உடனே தங்க செயின் மாற்றணுமான்னு கேட்காதீங்க. எல்லாருக்குமே தெரியும் தாலி சரடுன்னா அந்த கயிறு வருது இல்லைங்களா, அதை தான் நம்ம தாலி சரடுன்னு சொல்லுவோம். சில பேர் அந்த கயிறில் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து வெள்ளியில் கம்பி கோர்த்து அதில் உறுப்புங்கள்லாம் கோர்த்து போட்டிருப்பாங்க. சில பேர் தங்கத்தில் உறுப்பு கோ போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், அந்த முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடியே மஞ்சள் கயிறு கழுத்தில் போட்டுட்டு அவங்களுடைய செ செயினை கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு, உறுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி சுவாமி படத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா அந்த டைம் தவறாமல் அந்த நேரத்துக்கு எடுத்து பூஜை பண்ணிட்டு போட்டுக்கலாம். டிவியில் கல்யாணத்தை போட்டு விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கலாம்.
இப்போது அந்த முகூர்த்த டைம் எப்போ அப்படின்னா, எல்லாராலையும் மதுரைக்கு போய் கோவிலில் போய் பார்க்க முடியாது. நீங்கள் டிவியில் ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, அந்த திருமணத்தை காட்டுவாங்க, லைவ்வே காட்டுவாங்க, எல்லாரும் பார்த்துக்கலாம். லைவ் போட்டு விட்டுட்டு நம்ம உக்காந்து அங்கே அம்மனுக்கு எப்போ பண்ணுறாங்களோ அந்த சமயத்தில் பண்ணலாம். அந்த முகூர்த்த டைம் எப்பன்னா எட்டு முப்பத்தஞ்சிலிருந்து எட்டு ஐம்பத்தி ஒம்பது அப்போ தான் வந்து முகூர்த்த டைம். சரிங்களா? அந்த டைமில் நீங்கள் மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டேன்னா, இப்போ கயிறு போட்டிருக்கிறவங்களும் அதே தான். கயிறையும் வந்து சாதாரண உருப்படி கோக்காத கயிறை எடுத்துட்டு கயிறை மாட்டிட்டு உங் புது கயிறில் வந்து உருப்படியெல்லாம் கோத்துட்டு உருப்படியெல்லாம் கழுவிட்டு உருப்படியெல்லாம் கோத்துட்டு ரெடி பண்ணி பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த முகூர்த்த நேரத்துக்கு உங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா பக்கத்தில் அந்த டிவியை பார்த்துக்கிட்டே உங்கள் வீட்டுக்காரை கட்ட சொல்லுங்கள். வீட்டுக்கார் இல்லை, ஆஃபீஸ் போயிருக்காங்க, வெளியூரில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, உங்கள் மாமியார், அம்மா, இல்லை உங்களுடைய நாத்தனார், அவங்க அவங்கள கட்ட சொன்னீங்கன்னாலும் கட்டிக்கலாம். கல்யாணம் முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்சது யாருக்காச்சும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை எங்களால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம சாப்பாடு போடுவோம்ல, மற்றவங்களுடைய வயிற்றை குளிர வைக்கணும், அது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இது யார் யார் பண்ணலாம், எங்களுக்கு வழக்கம் இல்லையே ஆனால் ஆசையாக இருக்குது, பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். எங்களுக்கு பீரியட் ஆயிடுச்சு, பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஏன்னா டிவியை பார்த்துட்டு டிவி எதிர்க்க இருந்து தான் நம்ம மாற்ற போகிறோம், பூஜை ரூமுக்கு போக போகிறதில்ல. அதனால் தாராளமாக பண்ணலாம். நாங்கள் மாசமாக இருக்கோம், பண்ணலாமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க மட்டும் பண்ண வேண்டாம். ஏன்னா அதுக்கும் ஒரு உதாரணம் சொல். நம்மளுடைய பெரியவங்க வந்து கயிறை மாற்றிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிள்ளைங்க வந்து உடனே ப்ரெக்னென்ட் ஆகிட போகிறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக ரெட்டைக்கால், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது ரெட்டைக்கால், ரெட்டைக்கால் சமயத்தில் கயிறை மாற்றக்கூடாது, அதனால் புது சரடை வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மாற்றக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேளுங்க, அவங்கள எப்படி வழக்கம் அப்படின்றாங்களோ அந்த மாதிரி பெரியவங்க பேச்சு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது நம்மளால் முடிஞ்சது ஒரு பிரசாதம், பூஜை பண்ணுறவங்க ஒரு பிரசாதம், பாயாசமோ சக்கரை பொங்கலோ, இல்லை ரொம்ப எளிமையாக பண்ணுறதா இருந்தால் வெத்தலை பாக்கு வாழைப்பழம், நல்லா கொஞ்சம் பிரபலமாக கல்யாண ரேஞ்சுக்கு பண்ணுறதா இருந்தால் எல்லா விதமான பழங்களையும் வச்சு பண்ணலாம். உங்களால் முடிஞ்சது ஒரு மூணு பிரசாதம் அதையும் வச்சு வீட்லேயே படைச்சிட்டு அது நீங்கள் அந்த நிகழ்வு அம்மனுக்கு கல்யாணம் ஆயிருக்குல்ல, அந்த சந்தோஷத்துக்கு உங்கள் அக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அம்மாவோட சந்தோஷ திருமணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடலாம். சரிங்களா? எல்லாரும் சந்தோஷமாக என்னுடைய குட்டி பாப்பா நம்ம எல்லாருக்கும் தாயானவள் மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தை கோவிலுக்கு போய் பார்க்க முடியாதவங்க டிவியில் லைவாக பார்த்து சந்தோஷமாக கல்யாணத்தை என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பபாய் என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, பபாய்.